திக்குவாய் வச்சு காமெடி பண்ணியிருக்கிறதுக்காகவே இந்த படத்தை நான் தடை பண்ணலாம்னு நினைச்சேன். நடிக்க மாட்டேன்னு எனக்கு இப்பவே இங்கேயே சத்தியம் பண்ணி கொடு, அப்பதான் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண பெர்மிஷன் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் அப்படியே கண் கலங்கின மாதிரி சாஸ்திரி சொன்னாரு, முந்தா நாள் கூட ஒரு படம் வந்துச்சு, பேரு கூட அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் சொன்னாரு, அண்ணன் இல்லம் சார். ஹலோ ஆல், டுடே நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தாங்க பார்க்க போறோம். ஆக்டர் நாகேஷ் அவரோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி தாங்க பார்க்க போறோம். ஒரு நாள் காலையில அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்குங்க. நான் உங்க ரசிகன் பேசுறேன், என்னோட பேர் சாஸ்திரி, சென்சார் போர்டு அதிகாரி அப்படின்னு கால் பண்ணவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ், சொல்லுங்க சார், உங்களை மாதிரி இருக்கவங்க எனக்கு ரசிகரா கிடைச்சது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நான் உங்களை பார்க்கணும், என்னோட ஆபீஸ் பனகல் பார்க் பக்கத்துல இருக்கு, நீங்க ஷூட்டிங் போறப்போ எனக்காக ஒரு சில நிமிடம் ஒதுக்கணும், முடியுமான்னு கேட்டிருக்காரு சாஸ்திரி. ஆக்டர் நாகேஷ் கண்டிப்பா வரேன் சார் அப்படின்னு அன்னைக்கு ஷூட்டிங் போற வழியில சென்சார் போர்டு ஆபீஸ் போய் சாஸ்திரிய பார்த்திருக்காரு. சாஸ்திரி ரொம்ப நல்ல மனுஷன், அதே சமயம் ரொம்ப கரரான ஆபீசர். அவரு பேரை சொன்னாலே பல சினிமாக்காரர்களுக்கு நடுக்கம் வந்துருமாங்க. என்னை அன்போடா கூப்பிட்டு உட்கார சொன்னாரு சாஸ்திரி அப்படின்னு நாகேஷ் சொல்லியிருக்காருங்க. சாஸ்திரி என்ன சொன்னாருன்னா, ஒவ்வொரு வருஷமுமே ரிலீஸ் ஆகுற ஏறத்தாழ எல்லா படத்துலயுமே நீ நடிக்கிற, சென்சார் அதிகாரிங்கிற முறையில நானும் தவறாம பாக்குறேன், உன்னோட நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு சென்சார் நாகேஷ்னு ஒரு பட்டம் கொடுத்துடலான்னு கூட தோணுது அப்படின்னு சாஸ்திரி சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாஸ்திரி சொன்னாரு, முந்தா நாள் கூட ஒரு படம் வந்துச்சு, பேரு கூட அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் சொன்னாரு, அண்ணன் இல்லம் சார், எனக்கு நல்ல காமெடி ரோல் தான், நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சார்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அத காமெடி நான் சொல்றேன், ஏ என்னப்பா நீனு இழுத்து இழுத்து பேசுற, திக்குவாய் உனக்கு காமெடியா இருக்குதா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் எதுவுமே பேசாம அவரையே பார்த்துட்டு இருந்தாராம். சாஸ்திரி திக்குவாய் வச்சு காமெடி பண்ணியிருக்கிறதுக்காகவே இந்த படத்தை நான் தடை பண்ணலாம்னு நினைச்சேன். தமிழ்நாட்டுல இது மாதிரி திக்குவாயால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களும் அவங்க குடும்பத்துல இருக்கவங்களும் நண்பர்களும் படத்துல நீ திக்கி திக்கி பேசுறத பார்த்து சிரிப்பாங்கன்னு நினைக்கிறியா, அதை பார்த்து அவங்க எவ்வளவு வேதனைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆக்டர் நாகேஷ், என்னை யாரோ சம்மட்டியாலேயே ஓங்கி அடிச்ச மாதிரி உணர்ந்தேன், இவருக்கு நான் என்ன விளக்கம் சொல்லி என்னோட நடிப்பை நியாயப்படுத்த முடியும், என்னால எதுவுமே பேச முடியல அப்படின்னு நாகேஷ் சொல்லியிருக்காருங்க. சாஸ்திரி அவரு முன்னாடி கையை நீட்டி, இனிமே இது மாதிரி அடுத்தவங்களோட குறைபாடுகளை கிண்டல் செய்யற விதமா நடிக்க மாட்டேன்னு எனக்கு இப்பவே இங்கேயே சத்தியம் பண்ணி கொடு, அப்பதான் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண பெர்மிஷன் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு ஆக்டர் நாகேஷ் அப்படியே கண் கலங்கின மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்தாருங்க. ஸோ இதே மாதிரி தாங்க நமக்கும் நம்ம பண்ற சில விஷயம்லாம் தப்புன்னு தோணாது, அது இன்னொருத்தங்க சொல்லும் போது தாங்க தெரியும். ஓகே காய்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்றேன். Bye all.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.